கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் இது மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டுருங்க. உருளைக்கிழங்கு தோல் சீவி அதையும் நீட் நீட்டாக அரிஞ்சு தண்ணியில் போட்டுருங்க. இப்போ முருங்கைக்காயும் அரிஞ்சு அதில் தண்ணியிலே போட்டுருங்க. எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு இதை மாதிரி நல்லா அலசிடுங்க. தண்ணியிலேருந்து எடுக்கக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இப்போது வெண்டைக்காய் கழுவிட்டு எடுத்து இது மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணியில் போடக்கூடாது வெண்டைக்காய். வெங்காயம், தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கடுகு, பெருங்காயத்தூள். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கலாம். காய்க்கு வந்து வெங்காயம் ரொம்ப நல்லா வதக்கணும்னு கிடையாது, பாதி வதக்கினா போதும் வெங்காயம். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தக்காளி அதே மாதிரி தான், பாதி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். வெண்டைக்காயும் கூடயே சேர்த்து வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு பாருங்கள், வெங்காயம் தக்காளி பாதி தான் வதங்கணும். நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க. இப்போ உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு அதையும் வதக்கிடுங்க அப்படியே. பாருங்கள், வெங்காயம் தக்காளி பாதி தான் வதங்கிது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், காய் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயத்தூள், இதில் பெருங்காய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சாப்பிடும்போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம காய் சேர்த்துடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லா காயும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. இது மாதிரி வதக்குங்க. வதக்கிட்டிங்களா? நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி. ஏற்கனவே வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு வதக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, சீக்கிரமாக வெந்துடும் வதக்குனால. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க.
இப்போ தட்டு தந்துட்டு காய் வெந்துடுச்சான்னு பார்ப்போமா? பாருங்க, காய் வெந்துடுச்சு. கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. அவ்வளோதான், காய் வெந்துடுச்சு. இந்த தண்ணி வந்து சுண்டிடும். வேகமாக வச்சு ரெண்டு கலர் கலருன்னு சுண்டிடும் தண்ணி. காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த காய் ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் காயும் செஞ்சலாம், ரசமும் வச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே இந்த காய் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் கொத்தமல்லி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இறக்கும்போது கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. தயிர் சாதம் ரசம் சாதம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.